வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Swaraj seven three five F E tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஆயில் பிரேக் வண்டிங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டாவது ஓனர் வண்டிங்க, ஐயாயிரம் மணி நேரம் ஓடி இருக்கு. Normal steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ரீ டயருங்க, ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் ஹூக் பெட்டும் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக சேர் ஓடின வண்டி தான். இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. டிஎன் நாற்பத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன். நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பழனி அருகில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Swaraj seven three five F E tractor கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.